சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வாங்க madam. Good morning sir.
Yes, good morning, welcome.
Good morning sir.
வாங்க உட்காருங்க. ஆமா, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, உங்க ஒய்ஃப் அழைச்சிட்டு வரல?
இல்லை சார், அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையா? நானும் இதை பற்றி முதல்லயே அவங்கக்கிட்ட கேட்காம விட்டுட்டேன். பரவாயில்ல விடுங்க சார். இப்போ காஞ்சனா மேடம் மட்டும் கம்பெனி ஆரம்பிக்க போகிறாங்க. அவங்கள மட்டும் சோல் ப்ரிப்பரேட்டராக போட்டுட்டு நீங்கள் லோன் கொடுங்க. நீங்கள் கேட்ட செக்யூரிட்டி டெபாசிட் 1 கோடி ரூபா நான் உடனே கட்டிடுறேன்.
இல்ல இல்ல, சாரி சார், செக்யூரிட்டி டெபாசிட்லாம் இருக்கட்டும். இப்போ அடிப்படையிலேயே குழப்பமாயிடுச்சே.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
உங்க ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணும்போதே சிங்கிள்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல சார், மாத்திடலாம். நீங்க பார்ட்னர்னு சொல்லி கொடுத்த ரிப்போர்ட்டை தான் மேல் இடத்துல ஓகே பண்ணியிருக்காங்க. இப்போ திடீர்னு மாத்தினா அது எப்படி சார்? சரிப்படாது சார். சாரி சார், இப்படி மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா 1000 கேள்விகள் வரும். நான் ஏதோ உங்ககிட்ட கமிஷன் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு சலுகை பண்ணுற மாதிரி நினச்சிக்குவாங்க. ஸோ சிங்கிள் ஓனர்னு சொல்லி இவங்க பேரில் நீங்கள் லோன் கேட்டால் அது கிடைக்காது சார். சாரி,
சாரி சார், தப்பு என்னோடது தான். நீங்கள் எப்படியாவது.
சான்ஸே இல்லை. என் நிலைமையை நான் தான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேனே. எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்ல சார், உங்கள் மனைவி அழைச்சிட்டு வந்து கையெழுத்து போட சொல்லுங்க. அது முடியலன்னா sorry sir, I cannot help you. நீங்கள் வேறு பேங்க்கில் லோன் ட்ரை பண்ணலாம்.
சார் இப்போ வந்து
சார், அவங்க ரூல்ஸ் சொல்கிறாங்க, அதுக்கு மேலே நம்ம பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது. ஓகே சார், இது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, thank you. வரேன் சார்.
1 minute, உங்கள் லோன் ரிக்வெஸ்ட்டை கேன்சல் பண்ணுறேன்னு இதில் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க. நான் மேலிடத்துக்கு அனுப்பிட்டு உங்கள் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்லாம் திரும்பி வந்தோடனே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போங்க.
Okay sir.
என்னை மன்னிச்சிடுங்க மேடம், நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் சொன்னால் மீனா மறுத்து பேசுவாளான்னு நினச்சி அவசரப்பட்டு முடிவு பண்ணி உங்களுக்கும் ஆர்வத்தை அதிகப்படுத்திட்டேன். அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பேங்க் போகிறதுக்கு முன்னாடியாவது மீனா கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்.
ஷோ, எதுக்கு சார் இதுக்கு போய் நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுறீங்க? எனக்கு நல்லது பண்ணணுங்கிற எண்ணத்தோடு தானே நீங்கள் வந்தீங்க. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இப்படி இருக்கு, அதுக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்?
இந்த மாதிரி நடக்கிறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லையே சார். எனக்கு மீனா மேல எந்த வருத்தமும் இல்லை. பாவம், அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. இப்பதான் உங்களோட சேர்ந்து வாழற சந்தோஷமே கிடைச்சிருக்கு. ஒரு பொண்ணு என்னதான் சாதிச்சாலும் புருஷன், குழந்தை, குடும்பம்னு சேர்ந்து வாழ்றதுல தான் சார் உண்மையான சந்தோஷமே இருக்கு.
நீங்க சொல்றது உண்மைதான். அப்புறம் மீனா விருப்பம் இல்லைன்னு சொன்னதால உங்களுக்கு லோன் கிடைக்கல. ஆனா பேங்க் மேனேஜர் சொன்ன மாதிரி நீங்க மட்டும் ப்ரொப்ரேட்டர்னு போட்டு வேற பேங்க்ல லோனுக்கு அப்ரோச் பண்ணலாம். அதுக்கு வேண்டிய எல்லாமே நான் செய்கிறேன். நீங்க உங்க முயற்சியை கைவிட வேண்டாம்.
இல்லை சார், வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்களுக்கு எதுக்கு மேலும் மேலும் சிரமம்? நான் பாத்துக்கிறேன். இது வரைக்கும் நீங்க இவ்வளவு முயற்சி பண்ணதே எனக்கு போதும். நான் இதை ஏதோ வருத்தத்துல சொல்றேன்னு நினைக்காதீங்க. என் கஷ்டம் என்னோட இருக்கட்டும் சார், ப்ளீஸ்.
மாமி, நீங்க தான் மேடத்துக்கு எடுத்து சொல்லி அவங்க முடிவை மாற்றணும். நான் வர்றேன்.
ம், வாங்க. ஏண்டி அவர் தான் சொல்றாரோன்னா
வேண்டாம்
புரிஞ்சுக்க காஞ்சனா.
வேண்டான்னா விட்டுருங்களே, நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன முடிவு பண்ண?
என்னமோ முடிவு பண்ண.
யார் மேலே இருக்க கோவத்தை என் மேலதான் காட்டுவா. முடிவு பண்ணிட்டாளாம், சொரக்கால உப்பு இல்லைங்கிற மாதிரி. படி. ஏண்டி என்னடி இது?
ம்,
என்னண்டா சொன்னா நான் பண்ண மாட்டேனா? உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? போய் உட்காருப்போ.
ஆமா, சும்மா உட்காந்து தண்டை சோறு தின்னுட்டு இருக்கிறதுக்கு இதை செய்யறேன். ஏதோ நான் வேலைக்கு போயிட்டு இருந்தப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்க. இப்ப நான் வீட்டில் தானே இருக்கேன், நான் பண்ணிக்கிறேன்.
தண்ட சோறுங்கிற பேரை அழிக்கணும்னு நினைக்கிற மகளே, உன் சமத்து மெல்ல மெல்ல நகத்து.
ம்,
மாமி, மாமி,
மீனா வந்திருக்கா, வா மீனா.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க?
எதுவும் வேண்டாம் காஞ்சனா. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு போலாம் தான் வந்தேன்.
மன்னிப்பா? எதுக்கு?
என்ன காஞ்சனா, எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறீங்க? என்னால் தானே உங்களுக்கு லோன் கிடைக்காம போயிடுச்சு. அவர் வந்து எல்லாத்தையும் சொன்னாரு. எனக்கு பிசினஸ் பண்றதுல இஷ்டம் இல்ல, அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க.
ஐயோ, என்ன மீனா அது, இதுக்கு போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு.
என்ன மீனா, காஞ்சனா தான் உன் கூடவே இருக்க போறாள்ல, அப்புறம் என்ன உனக்கு வீண் சிரமம்?
ஐயோ அதுக்கில்ல மாமி, உங்க ரெண்டு பேரோட புண்ணியத்தால மறுபடியும் நான் என் குடும்பத்தோட சேர்ந்து நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கேன்.
இத்தனை நாள் எவ்வளோ கஷ்ட நஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டேன். இனிமே உழைக்கிறதுக்கு என் மனசுலயோ இல்லை உடம்புலயோ தெம்பு இல்லை. இந்த நிலைமையில நான் உங்களோட பிசினஸ் பண்றதுக்காக வந்தா என்னால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் உங்களுக்கு பாரமா தான் இருப்பேன். நான் அவரையும் என்னை நம்பி வந்த ராசுவையும் துர்காவையும் பாத்துக்கிறது தான் நல்லது. இவ்வளோ பொறுப்பு இருக்கும்போது நான் பிசினஸ்ல வந்து என்ன பெருசா சாதிச்சிட போறேன்? அதனால தான் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
நீங்க எடுத்த முடிவு தப்பானதுன்னு யாரும் சொல்ல முடியாது மீனா. ஆமா, இத சொல்றதுக்கா இந்த நைட்ல தனியா இவ்வளவு தூரம் வந்தீங்க? அதான் ராஜ்குமார் சார் எல்லாம் சொல்லிட்டாருல.
மனசு கேட்கல காஞ்சனா. நேர்ல வந்து சொன்னா தேவலான்னு தோணுச்சு, அதனால தான் வந்தேன். முதல்ல அவர் என்கிட்ட சொல்லியிருந்தாருன்னா நான் முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். திடீர்னு வந்து பேங்க்குக்கு போகணும்னு சொன்னாரு, அதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
இதுல உங்களுக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். நீங்களும் ராஜ்குமார் சாரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். அது நடந்துருச்சு. அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நீங்க பிசினஸ்க்கெல்லாம் வரணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க எடுத்த முடிவு சரியான முடிவு, அதுல உறுதியா இருங்க. அதுதான் எங்களுக்கு சந்தோஷம்.
ரொம்ப thanks Kanchana. என்னை பத்தி நல்லா புரிஞ்சவங்க நீங்க, அதனால தான் என் நிலைமையை சொன்னேன். சரி, நான் கிளம்புறேன்.
இருங்க, சாப்பிட்டு போலாமே.
இல்ல, இன்னொரு நாள் கண்டிப்பா சாப்பிடுறேன். வரேன் மாமி.
ஆ.
மீனா, காஞ்சனா மேடத்தை பார்த்துட்டு வந்தியே, என்ன சொன்னாங்க?
ம், அவங்கள நேர்ல பார்த்து பேசுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. இருந்தாலும் மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேசுறது எனக்கு பிடிக்கல. அதனால நம்ம என்ன பேசணுமோ அது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன். இத்தனை நாள் நான் என் குடும்பத்தை பிரிஞ்சு இருந்துட்டேன். இனிமே அப்படி என்னால் இருக்க முடியாது. அது மட்டும் இல்ல, பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு எனக்கு தெம்பும் இல்ல. எனக்கே இப்போ மனசுல நிம்மதி தேவை. அது நான் என் குடும்பத்தோட இருந்தாதான் கிடைக்கும்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க?
நீங்க எடுத்த முடிவு சரிதான் சொன்னாங்க. நீங்க நல்லா இருக்கணும் தான் நானும் மண்ணியும் ஆசைப்பட்டோன்னு சொன்னாங்க. அத நாங்க எப்படி தடுக்க முடியும்? அதனால உங்க விருப்பம் என்னவோ அப்படியே நீங்க செய்யுங்கன்னு சொன்னாங்க.
அதாம்மா காஞ்சனா மேடம், நானும் எத்தனையோ விஷயத்துல பார்த்துருக்கேன். அவங்க கஷ்டத்தை விட மற்றவங்க நிலைமை தான் யோசிப்பாங்க. உங்ககிட்ட எதுவும் கேட்காம நானா முடிவு பண்ணி சொல்லிட்டு வந்தது தப்பா போச்சு. ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்திருப்பாங்க. இத்தனைக்கும் அவங்களா உதவி கேட்டு வரல, நானா தான் தேடி போய் உதவி பண்றதா சொன்னேன். இப்போ நம்ம வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
சாரிங்க, என்னால் தான் இந்த குழப்பம்.
அப்படி இல்லைம்மா, நான் தான் அவசரப்பட்டுட்டேன். அது சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, வேற பேங்க்ல முயற்சி பண்ணலான்னு சொன்னா இல்லை சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நம்மளை தப்பா நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, நம்மள அவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு யோசனை தோணுது.
சொல்லுமா.
இன்னைக்கு நீங்களும் நானும் ஒன்னா சேர்ந்து வாழறதுக்கு முக்கிய காரணமே காஞ்சனா தான். அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அவங்க பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு நம்மளால என்ன பண உதவி பண்ண முடியுமோ அதை கண்டிப்பா செஞ்சிருங்க.
ஆமாம் மீனா, நீ சொல்கிறது தான் சரி. நான் காஞ்சனா மேடத்தை பார்த்து பேசுகிறேன்.
ம்.
மணி, இந்த
மேடம்
சார் வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க மேடம்? நல்லா இருக்கீங்களா?
Oh, how are you sir?
Fine, thank you.
நமஸ்காரம்.
வணக்கம் மாமி.
என்ன சாப்பிட்றீங்க?
எதுவும் வேணாம் மேடம்.
இல்லை கொஞ்சம் காஃபி சாப்பிடுங்க. மணி, காஃபி எடுத்துட்டு வாங்க.
ம் சரி,
பரவாயில்ல மாமி, இப்போ தான் சாப்பிட்டு வரேன்.
ஏன் சார்?
அப்புறம் மேடம், என்னால் உங்கள் முயற்சியில் ஒரு சின்ன தடங்கல் ஏற்பட்டுருச்சு. அதை நான் தான் சரி செய்யணும். இப்போ நான் சொல்ல போகிற எதுக்குமே நீங்கள் தடை சொல்லக்கூடாது.
என்ன சார் சொல்லுங்க.
வேற பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணலான்னு சொன்னாலும் நீங்கள் அதுக்கு ஒத்துக்கல. அதே மாதிரி இப்பயும் சொல்லக்கூடாது. 3 கோடி ரூபாய் லோனுக்கு பேங்க்கில் 1 கோடி ரூபாய் செக்யூரிட்டி கேட்டாங்கல்ல, நான் என் கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து ஒரு பிளாங்க் செக் கொடுக்குறேன். உங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அந்த தேதியை போட்டு 1 கோடி ரூபாய் வரைக்கும் பணத்தை எடுத்துக்கலாம். இதை நான் மனப்பூர்வமாக உங்களுக்கு கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க.
என்ன சார் இது இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு?
நீங்கள் எதுவும் பேசாதீங்க, தயவுசெய்து இதை வாங்கிக்கோங்க. பேங்க்கில் செக்யூரிட்டி கேட்டால் இது உங்களுக்கு உதவியாக இருக்கும்.
வாங்கிக்கேண்டி.
வாங்கிக்கோங்க மேடம். அப்போ நான் வரேன் மேடம்.
என்ன உடனே கிளம்பிட்டேள்? இருந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை மாமி, ஆஃபீஸில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, நான் கிளம்புறேன். வரேன் மேடம்.
இவர்கிட்ட உதவி கேட்க போலான்னு சொன்னப்போ வேண்டான்னு, இப்ப தானா வந்து உதவி பண்றார். பெரிய மனுஷங்கிறத நிரூபிச்சிட்டார் பாத்தியா?
அது அவரோட நல்ல குணம். ஆனா இந்த செக்கை நான் யூஸ் பண்ண போறதில்ல.
என்னடி சொல்ற?
அது என்னோட குணம். மணி, நான் ராஜ்குமார் சாரை போய் பார்த்து எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டிருந்தா நிச்சயமா செஞ்சிருப்பாரு. ஆனா நான் ஏன் போய் கேட்கல? மணி, நாம மீனாவுக்கும் ராஜ்குமார் சாருக்கும் நிறைய உதவி பண்ணிருக்கோம். அதை வச்சுக்கிட்டு உதவின்னு போய் முன்னாடி நின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? செஞ்ச உதவிக்கு விலை பேசுறதா தானே அர்த்தம்?
நீ வேண்டான்னு சொல்லியும் அவரே தானே செக்க கொடுத்துட்டு போறாரு.
ஐயோ, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியலையா? இது பிரதிபலன் மாதிரி தானே மன்னி. எனக்கு அது பிடிக்கல. வேண்டான்னு சொல்லியிருந்தா விட்டுருக்க மாட்டாரு, வாங்கிக்கங்கன்னு வற்புறுத்தி இருப்பாரு. முகத்துக்கு நேரா மறுப்பு சொல்லவும் என்னால முடியாது. அதான் வாங்கிக்கிட்டேன்.
ஏண்டி வெறும்னு இந்த செக்கை வச்சுட்டு வீணடிக்க போறியா?
எதுக்கு வீணடிக்கிறது? அவர் ஞாபகமா சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு போறேன்.
புது கம்பெனியை எப்படி ஆரம்பிக்கிறது, நம்ம கஷ்டம் எப்ப தீர்றது? வீடு தேடி வந்த லட்சுமியை இப்படி வேண்டான்னு ஒதுக்குறியே, இது நோக்கே நன்னா இருக்கா?
அடடா, ஏன் இப்படி புலம்புறீங்க? இங்க பாருங்க, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் மட்டும் இழக்க கூடாது.
ஏண்டி அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வச்சுட்டு கம்பெனி ஆரம்பிச்சிட முடியுமா?
நிச்சயமா. இத ரெண்டை தவிர வேற எது இருந்தாலும் பிரயோஜனம் இல்ல மன்னி. சரி, பயப்படாதீங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு 3 கோடி ரூபாய் கேட்டிருக்கேன். அவங்க 11 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கிடைச்சிடும்னு நினைக்கிறேன். கிடைச்சிடும்.
பா, இப்பதாண்டி நேக்கு தெம்பா இருக்கு. நீ போற காரியம் நல்லபடியா நடக்கணும்னு நான் அந்த பகவானை வேண்டிக்கிறேன். அப்புறம் ஒண்ணு, நான் கொடுக்குற புடவை தான் நீ கட்டிட்டு போகணும். இரு வர.
புடவையில என்ன ராசி வந்து ஆடுது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே, நம்பிக்கையும் தைரியமும் இருந்தா போறோம்னு. அது ரெண்டும் இருந்தா ராசி வந்து தன்னால ஆடும்.
அப்பாப்பா, என்ன சென்டிமெண்டோ.
இத பார், சும்மா வாய் பேசின்னு இருக்காத, நான் கொடுக்கறத கட்டிண்டு போ.
சரி, சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
உங்க உத்தரவுப்படிதான் காஞ்சனா அந்த கம்பெனிய கவிதா பேருக்கு எழுதி கொடுத்தா. ஆனா இப்ப அவ அடிமேல அடிபட்டு நொந்து கிடக்குறா. உதவின்னு கேட்டு போனா எல்லாரும் ஒதுக்குறா. நன்னா இருக்கிறப்ப கும்பிட்டவாள்லாம் நடுத்தருக்கு வந்ததும் கண்டுக்கவே இல்ல. அவ நிலைமையில யார் இருந்தாலும் இருந்த இடமே இருந்திருக்காது. எல்லாருக்கும் நல்லது பண்றீங்க, அவளுக்கு எப்பதாம்மா விடிவு காலம் வரும்?
விடியுமா விடியாதான்னு நாம புலம்புனாலும் காலையில கதிரவன் வர்றதை யாராலையும் தடுக்க முடியாது. எல்லா இரவும் விடிஞ்சுதான் ஆகணும். எல்லா கஷ்டமும் ஒரு நாள் முடிஞ்சுதான் போகணும்.
ஆனா காஞ்சனாக்கு மட்டும் புதுசு புதுசா சோதனைகள் வந்துட்டே இருக்கே. யாரும் உதவாதப்ப ராஜ்குமார் சார் 1 கோடி ரூபா வரைக்கும் எடுத்துக்கலான்னு சொல்லி ஒரு செக்கை கொடுத்தார். அதே இவ வேண்டாம், நான் தனியாவே நின்னு போராடி ஜெயிப்பேன்னு சொல்லிட்டா. நேக்கு அவ படுற பாட்டை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. நேக்கும் அவளுக்கு உதவக்கூடிய சக்தி இப்ப என்னண்ட இல்ல. அதனாலதான் உங்களண்ட சரணடைஞ்சிடலான்னு வந்துட்டேன். நீங்க தான் அவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
எல்லாத்தையும் தெய்வம் கவனிச்சுட்டு தான் இருக்கு கல்யாணி.
அப்படி கவனிச்சுட்டு இருந்தா இப்படியே எங்களுக்கு தொடர்ந்து சோதனை வந்துட்டே இருக்கு.
இயற்கையோட சூட்சமத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியாதம்மா. இறைவன் மனிதர்களுக்கு சோதனை கொடுக்கறதே அவங்கள சுத்தப்படுத்தி பக்குவப்படுத்துறதுக்கு தான். மிகப்பெரிய பலனை அவன் கொடுக்கும்போது அதை அனுபவிக்கிற தகுதி உனக்கு வேண்டாமா? அப்பதானேம்மா கிடைச்ச அந்த பொக்கிஷத்தை வச்சு நீ சந்தோஷமா வாழ முடியும்.
இந்த உலகத்துல சுலபமா கிடைச்ச எது மேலேயுமே மனிதர்களுக்கு மரியாதை இருக்காதும்மா. அதனாலதான் இறைவன் மனிதர்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்கறாரு. இதுல காஞ்சனா ஒண்ணும் விதிவிலக்கு இல்லையே. இறைவனோட பார்வையில எல்லாருமே ஒண்ணுதானே. அவளும் இதை அனுபவிச்சுதான் ஆகணும். நீ ஒன்னும் வருத்தப்படாதே. கூடிய சீக்கிரம் எல்லாம் சரியாயிடும். சந்தோஷமா போயிட்டு வா.
சரிம்மா.